பாக்கெட்டுக்குள்ள போட்டு
ஒரு ரூபா போச்சுடா.
அதே இந்த காயின் வந்து நீங்கள் ஏடிஎம் மிஷினாக மாற போறீங்க, டெபாசிட் மிஷின். எப்படின்னா இதை ஊதுங்க, ஊதுங்க. ஊதிட்டோன்னா அப்படி சொடக்கு போட்டோன்னா அவ்வளோதான், காணா போயிடும். என் கையில எதுவுமே இருக்காது.
வாயிலேருந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ எங்கன்னா அவ்வளோதான், உங்கள் பாஸ்வேர்டு வந்து ஏடிஎம் மிஷின் டிங் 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 போட்டு டபக்குன்னு ட்ராப் பண்ண வெளில அந்த மாதிரி வெளில வந்துடும். எப்படி வருதுன்னு தெரியுதா? ஜஸ்ட் வாட்ச். டேப் பண்ணோன்னா அவ்வளோதான், காணா போயிடும். கை நீட்டிக்கோங்க.
என்ன கை
எஸ், இது ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த மூடிக்குள்ளேருந்து இப்படி வந்து விழுனா வந்து விழுவும். அவ்வளோதான். எல்லாத்தையும் காட்டுங்க அதை. ஆமாம், இந்த காயின் வந்து சம்டைம்ஸ் இது வந்து இங்கே இருக்கிற கையை நீட்டிக்கோங்க. இதை வந்து இப்படி போட்டோம்னா பெருசாயிடும்.
இவ்வளோ
காட்டு.
அதான் பெரிய காயினு.
இது மாட்டலையா? மாட்டலாம்.
அப்போ உங்க ரூபா நீ வச்சுக்காது, நீ வச்சுக்கலாம்.
ஆ கொடுங்க.
ஏ ஒரு திரமா? அதே தானே.
வேற யாரும் ரிங் போட்டிருக்கீங்களா?
ஏ
இல்லை இல்லை, இந்த போட்டுருக்காங்க.
வருஷத்தை காணுமே, இயரை.
இதோ இருக்குண்ணே.
ஏதோ ஒன்று கழட்டி கொடுங்க.
பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு.
ம், ரெண்டாயிரத்தி.
கையை வெட்டி எடுக்க முடியுது.
அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு.
ஓகே,
அமைச்சராங்க தலை
வெள்ளி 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 காணாம வெள்ளி.
கல்ல ஆறு ஏழு ரூபா வரும்.
இப்போ இந்த சட்டை இருக்குல்ல, இப்போ இதுக்குள்ளேருந்து விடணும்னா இது ஒரு காயின் வந்துடும். அது கொடுங்க. இப்போ தெரியுதா?
ஒரு ஆயிரம் ரூபா காசு இருந்துச்சு, ஆயிரம் ரூபா காசு கொடுங்க.
பத்தாயிரம் மாத்திரம் அப்படி, பத்தாயிரம் மாத்திரம் அப்படிப்பா.
பேனா வச்சிருக்கீங்களா? எதுவும் பென்னு?
தம்பி இந்தா.
ஆ கொடுங்க. இந்த இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இப்போ இது ரெண்டுமே உங்களோட ஆப்ஜெக்ட் தானே?
மோதிரம் பேனாங்க.
ஆ, இப்போ இந்த பெண்ணை இங்கே வச்சுருவோம். ரிங்கை மட்டும் எடுத்து இங்கே போட்டோன்னா நீங்கள் இந்த பேனாவோட ரெண்டு முனை. இந்த ரிங்கு யாரோடது?
என்னோடது இது பத்து வருஷம் போட்டுருக்கேன்.
எவ்வளோ நாளாக போட்டிருக்கீங்க இது?
பத்து வருஷம் போட்டுருக்கே
இது ரெண்டு
சரி, பத்து மாதம்
பத்து மாசம்.
ரெண்டு ரெண்டு மணியாக பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மணியாக திடீர்னு மட்டும் உப்புன்னு ஊதுங்க, ஊதுங்க.
உடச்சி கிடச்சி போடாதீங்க வெள்ளிங்க.
ஊதிட்டு நான் இதை எடுத்து இதில் டைட்டாக பிடிச்சிருக்கீங்களா? சவுண்டு கேட்குதா? ஆ,
சத்தம் குறைஞ்சிருச்சு.
கையை
அது எப்படி உள்ளே போய் மாட்டுச்சுன்னு தெரியல. சரி, கையை எடுத்துருங்க. ஏன்னா இந்த மோதிரம் வந்து அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம கழட்டி இங்கே வச்சு தூக்கி போட்டால் இங்கே வந்து மாட்டும்.
பால்
ஆ, நீங்கள் மாட்டினா மாட்டாது. திரும்பி மாட்டுவோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு வரல வச்சுக்கோங்க. திரும்பி ஷேக் பண்ணால் திரும்பி மாறிடும். ஏன்னா இந்த இந்த மோதிரத்தில் எதுவும் கேப் இருக்கா? இல்லை இல்லை. ஆனால் என் விரலில் கேப் இருக்கு. இங்கே பாருங்க, இப்படி மாறிடும். இந்த விரல்லேருந்து இப்போ இங்கே பாருங்க, இங்கே சுண்டு விரலில் மாட்டிடும்.
மோதிரம் போச்சா?
இப்படி பிடிச்சிட்டோன்னா போதும், இப்படியே வெளில வந்துடும். பார்த்தீங்களா? இப்படி பாருங்க, இப்படி வச்சுருக்கோம்ல, அப்படியே வெளில எடுத்துருவோம். அப்படியே வெளில எடுத்ததுக்கப்புறம் இது எல்லாமே இது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். இதை எடுத்து என் பேக்கெட்டில் வச்சுருவோம். இது என்னது? காயின். இப்போ இந்த காயின் வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் இதை ரப் பண்ணுறோம். இப்படி தேய்ச்சோன்னா போதும், மோதிரமாக மாறிடும். மோதிரம் தெரியுதா? இந்த மோதிரத்தை இங்கே வச்சுருவோம். பாக்கெட்டில் என்ன இருக்கும்? காயின் இருக்கும். திரும்பி சேஞ்சுன்னா காயின் இங்கே வந்துடும், மோதிரம் இங்கே இருக்கும். மண்டை இதில்
காஞ்சி காஞ்சி கிடக்கு.
ஆல்ரெடி காஞ்சி தான் கிடக்கு.
நீங்கள் வாங்க பிரதர், நீங்கள் வாங்க.